Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹேர் க்ரோத் ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி காஞ்ச கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 கிராம்பு. இது வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஸ்டீல் பாத்திரத்துலேயே தான் வைக்கிறேன். டைரெக்டாக அடுப்பில் வைக்கிறதுனால சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். செக்கில் ஆட்டின எண்ணெய் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் பாக்கெட் எண்ணெய் தான் எப்போயுமே எடுத்துக்குவேன். ஒரு பாக்கெட் அளவுக்கு தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். நிறைய செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்குவேன். நம்ம ஒரு வாரத்துக்கு 2 டைம் தான் தலை குளிப்போம், அதனால போதும். இப்போ நல்லா எண்ணெய் அப்படியே காஞ்சி வந்ததுக்கப்புறம் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் கொட்டிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கிண்டி விடுங்க. வெந்தயமும் கருவேப்பிலையும் கருகிருச்சுன்னா கருகுன ஸ்மெல் வந்துடும், அது நல்லா இருக்காது. நுர பொங்க வரும். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 4 கிராம்பு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, 4 கிராம்பு அப்படியே அதில் போட்டுடணும். கிராம்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எட்ட நில்லுங்க, கிராம்பு வெடிக்கும். அதனால தான் எண்ணெய் அது மேலே பட்டுரும். கிராம்பை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு 2 நிமிஷம் கொதித்து வந்ததையும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா எண்ணெய் ஆறட்டும். நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிக்கலாம். இது வந்து அப்படியேவும் செய்யலாம். கருவேப்பிலை வெந்தயம் அப்படியே எண்ணெயில் போட்டும் செய்யலாம். நான் அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகாக எண்ணெய் க்ரீன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். வாசனையும் நல்லாயிருக்கும் கிராம்பு போட்டிருக்கிறதுனால. இப்போ வெள்ளை துணியை எடுத்து அதில் நல்லா வடிகட்டிக்கிடலாம். வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டிலை நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணுறீங்கன்னா பழைய எண்ணெயோடய ஊற்றி வச்சிடக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் எண்ணெய் தயாரித்து ஊற்றி வைங்க. ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஹேர் நல்லா க்ரோத் ஆகும், முடி கொட்டுறதெல்லாம் நின்று போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 வாரத்துக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் தலைக்கு குளிக்க போகும்போது எண்ணெய் வச்சுட்டு ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலை குளிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ரொம்ப வெயிட் பண்ண வேணாம், கோல்ட் ஆயிரும். ஏன்னா வெந்தயமும் குளிர்ச்சி தான், கருவேப்பிலையும் குளிர்ச்சி தான். அதனால தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.